Siragadikka Aasai serial இல் இனிய எபிசோடில் ரோகிணி கிட்ட அவங்க அம்மா நீ எல்லா உண்மையும் வீட்டில் சொல்லிட்டு கிறிஸை அவன் கூடயே அழைச்சிக்கிட்டு போயிடு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. நான் மட்டும் உண்மையை சொன்னேன்னா கிறிஸோட சேர்த்து என்னையும் வெளியில் அனுப்பிவிடுவாங்க. அதனால் நான் கொடுக்குற பணத்தை வாங்கிக்கிட்டு நீ கிறிஸை அழைச்சிக்கிட்டு மறுபடியும் அங்கேயே போயிடு, கூடிய சீக்கிரத்தில் ஸ்கூலையும் மாற்றிடலாம் அப்படின்னு இந்த ரோகிணி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பணத்தையும் வாங்கிக்கிறாங்க. ரோகிணியோட அம்மா வேற ஒரு பிளானை போட்டுட்டாங்களாட்டுக்கு. இந்த பக்கம் மறுநாள் காலையில் நம்ம கிறிஸை கொண்டு போய் பாட்டிக்கிட்ட விட்டுட்டு பாட்டியும் டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுறலாம் அப்படின்னு நம்ம முத்துவும் மீனாவும் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. கிறிஸு வீட்டை விட்டு போக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனோஜ் அதுக்கப்புறம் விஜயாவை தவிர மற்றவங்க எல்லாருமே கவலைப்படுறாங்க. அண்ணாமலை திருக்குறள் புத்தகமெல்லாம் கிறிஸுக்கு கிஃப்டாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஸ்ருதி, ரவி இவங்க எல்லாமே கிஃப்ட் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த விஜயா மட்டும் திட்டி இதுக்கப்புறம் இந்த பக்கமே வந்துடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கும் போகிறாங்க. பின்னாடியே ரோகிணியும் அதே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஸோ ஹாஸ்பிட்டலில் வந்து முத்து மீனாவுக்கு தெரியாமல் ஒளிஞ்சிருந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ரூமில் வந்து பார்த்தா நம்ம கிறிஸோட பாட்டியை காணோம். எங்கடா அப்படின்னு தேடி பார்த்தா எங்கேயுமே இல்லை. அதுக்கப்புறம் ரிசப்ஷனில் போய் கேட்குறப்ப அவங்க நைட்டே கிளம்பி போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, கட்ட வேண்டிய பணத்தையும் கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாக அதிர்ச்சியாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் செக்யூரிட்டியை வச்சு சிசிடிவி கேமராவெல்லாம் செக் பண்ணால் அவங்க போனது வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. வெளியில் ஒரு பையோடு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செக்யூரிட்டியும் சொல்லிடுறாப்புல. நம்ம முத்துவும் வெளியில் வந்து தேடி பார்க்குறாங்க. ஆனால் அந்த பாட்டியோட ஃபோட்டோ இல்லாததுனால நம்ம முத்துவால் ப்ராப்பராக தேங்கட்டவே முடியல. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், இந்த பக்கம் ரோகிணி வந்து பார்த்திங்கன்னா அதையே நினச்சி நம்ம பிரச்சனையில் மாட்டிக்க போகிறோமே அப்படின்னு கவலையில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே கடையில் எந்த வேலையுமே செய்யவே இல்லை. கடைசியில் உடம்பு சரியில்லை அப்படின்னு பொய்யை சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் கிறிஸை வீட்டுக்கே அழைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்துருப்போம் நம்ம விஜயா என்னென்னலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவள் பாட்டிக்காரி இவனை நம்ம தலையில் கட்டி விட்டு எங்கேயோ ஓடி போயிட்டா அப்படி இப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ரோகிணி மனோஜ் என்ட்ரி கொடுக்குறாங்க. மனோஜ் கிட்ட விஜயா சொன்னோடனே என்னது இவங்க பாட்டி ஓடி போச்சா அப்படின்னு அப்படியே அதிர்ச்சியில் உட்காந்துருக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.